அம்பத்துறையிந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடல் போதுங்க, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை முலையானே போற்றி போற்றி. தொல்லை இரும்பிரவி சூதும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது இல்லை முருவா நெறியளிக்கும் வாதபூரென்போன் திருவாசகம் என்னும் தேன். இதுவாமா நாகாபரணமா? யார்கிட்ட கொடுக்கிட்டான்? இதை கொண்டு வாடா. சொம்பு தண்ணி மாத்தி கொடுவா. சொம்பு தண்ணி மாத்தி கொடு. எல்லை இரும்பிரவி சூதும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை முருவா நீர் அளிக்கும் என்போன் திருவாசகம் என்னும் தேன்.
மைக் பிடுறா, அவனை மைக் பிடிக்க சொல்லுங்க.
அது செட் ஆகாதீங்க, அது செட் ஆகாது.
ஆ
அப்படி இப்படி நந்துனே இருக்கும்.
ஓஹோ,
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறக்கும் எடிட்டிங் பண்றீங்களா? கட் பண்ணி தானே போடுறீங்க.
நல்ல லைவ்.
பிறப்பறக்கும் இஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் புங்கழல்கள் வெல்க, பரங்குவிவார் உள்மகளும் கொன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் உங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவனின் சிந்தை நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி எந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலெறிஞ்சி முன்னிறைந்து முன்னிறைந்து மிக்காய் விளக்கொலியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின்றிருஞ்சி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர் சங்கமத்துள் எல்லாம் பிறப்பும் பிறந்தலைத்தேனும் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீருற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் ஈயமானனா விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிகைகின்ற மென்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கமலை இறுதில்லா எனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் காற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலர்ந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர் கலியத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி பழஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி கலந்தன்மேல் வந்துருளி நீள் கழல்கள் காட்டி தாயிர் கடையாய் பிறந்த அடியேற்கு தாயிர் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்குமாரியனே தண்ணி போல பாசமா பற்றறுத்து பாரிக்குமாரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலாய் வெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமா வல்லையுமாய் சோதியனே தொன்னியுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே உயிர் தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே தோக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெல்லமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடருளியாய் இல்லாத நுண்ணுணர்வாய் ஆற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுத உடையானே தேற்று விகார விடங்குழம்பின் உட்கிடப்ப ஆற்றேனமையாரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலப்புறம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளி நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளதனி சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு சொல்லோர் ஊத்துறாத.
ஒரு கம்பி எத்தனை சுகிலா, கம்பி எத்தனை வாடா. கம்பி எத்தனை வா. இங்க தான் பைப்பு. இங்கே பைப் இங்க இருக்குடா. டேய் சுகி,
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கு சொல்லோரும் ஏத்த பணிந்து.
சுகிலா, டேய்,
சிவா திருச்சிற்றம்பலம்.
என்னடா இங்க இருக்குடா.
பொற்றுணை வேதியன் சோதி மாணவன் புற்றுணை பெருந்தடி கைதொழ கற்றுணை புட்டியோர் கடலில் பாய்ச்சனும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே.
இங்க
பூவினு கருங்களும் உங்கு தாமரை ஆவினு கருங்களும் அருணஞ்சாடுதல் கோவினு கருங்களும் கோட்டமில்லது நாவினு கருங்களும் நமச்சிவாயவே.
அங்க ஒரு பாறை தான்.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமில நாள்தோறும் நல்குவானலன் குலமிலார் ஆகிலும் குலத்திற்கேற்பதோ நலமிய கொடுப்பது நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதில் உள்ளது பல்லக விளக்கது பலவன் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் வாக்கினி மாதொரு பாகத்தன் மூப்பினை திருந்தடி புரிந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கணில்லையே. ஓம் புற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி புரிந்த கைதொழ கற்றுணை புட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. தலைமையன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமில நாள்தோறும் நல்குவானலன் குலமிலாராகிலும் குலத்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் இடுக்கிற்பிரான் என்று வினவுவோம் அல்லோம் அடுக்கல் கை கிடைக்கினும் அருளினாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதொரு பாகத்தன் மூப்பினை திருந்தடி புரிந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண்.
அதுக்கே தெரிய மாட்டேங்குது.
போட்டியா? நவரா நவரா நவரா.
மஞ்சள் தண்ணி போ. இது மஞ்சள் தண்ணி போய் உள்ள.
மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் மந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ளது நீர் சந்திரர் வாயினை வந்து வாழவாயான் திருநீரே.
விஜயா அப்ப அந்த பேர் தண்ணி.
தங்காலும் வீசும் கௌசி திருநீற்று மங்காமல் வீசும் எதிரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் கவனமே. தங்காலும் வீசும் கௌசி திருநீற்றை மங்காமல் வீசும் எழுவீரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. சுந்தரமாவது நீர் வானவர் மேலது நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் தந்திரமாவது நீர் சமயத்தில் இருந்து வருவாயினை வேந்தன் ஆலவாயான் திருநீரே. ஓம் சாம்பிராணி தூபம் எங்கினும் வருகின்றோம் மகிழ்வீரும் தேவதேவாய தே. தண்ணி மோட்டர் போய் போடு மோட்டர்.
எங்க இருக்கு?
தண்ணி கொடு. தண்ணி போதா?
அங்க போதும்.